அன்பார்ந்த Sri kuberun tv நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, குரு பெயர்ச்சி போன வருஷம் நல்லா இருந்தது, பிரமாதமாக இருந்தது சுபகுரு வருஷத்தில். இந்த வாட்டி சோபன அது கூட சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு கேட்குறீங்களா? குருவானது சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி பேர்றார். இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரல் ஏப்ரல் மாதத்தில் பேர்றார். எல்லாருக்கும் தெரியும். பிறக்கும்போது அந்த மாதம் பிறக்கும்போது நீங்கள் பார்க்கலாம், ராகு மேஷத்தில் உட்காந்துருக்கார். இவர் மேஷத்துக்கு வருவார். வந்த உடனே மூஞ்சி தூக்கிட போகிறாருன்னு இந்த புதன் முன்னாடியே மீனத்துலேருந்து வந்து சத்தம் பண்ணாமல் வந்து உட்காந்துட்டார். வந்து வக்கரமாயிட்டார். எவ்வளோ அருமையாக இருப்பாருங்க. ராகு ராகு இருக்கார், சூரியன் இருக்கார், அதே சமயத்தில் குரு வந்து சேருவார், புதன் இருக்கார். சுக்கராச்சாரியார் அவருடைய ராசியில் இருப்பார், ரிஷபத்தில் இருக்கார். மிதுனத்தில் புதன் இருக்கார். மிதுனத்தில் புதன் இருக்கும்போது இருக்கணும். மிதுனத்தில் செவ்வாய் செவ்வாய் இருக்கார். இந்த ராசியில் மேஷத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கு. புதன் செவ்வாய் உட்கார நேரத்தில் புதன் உட்காந்துருக்கார். இந்த புதனும் செவ்வாயும் ராசி பரிவர்த்தனை பண்ணிக்கிற நேரத்தில், ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி செவ்வாய்க்கு இங்கே பலம் இல்லை, அதனால் பலம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுத்து பலமாக தரார். இந்த சனீஸ்வரர் கும்பத்தில் உட்காந்துருக்கார். கும்பத்தில் உட்கார்ந்த சனீஸ்வரர் நேரடியாக பார்க்குறார். மூன்றாம் பார்வையாக மேஷத்தை பார்க்குறார். எத்தனை கிரகம் தொடர்பு பாருங்க, எல்லாம் கிரகம் தொடர்பு வந்து ராகு தொடர்பு வந்தால் கூட ராகு கேதுக்கள் நட்சத்திர பரிவர்த்தனை பண்ணிட்டு இருக்கு. ராகு அஸ்வதிலையும் கேது சுவாதியில் நிற்கிறாங்க துலாத்தில். சூரியன் அஸ்வதி அவர் வேகமாக போயிடுவார், ஒரு மாத கிரகம். அதே சமயத்தில் இந்த புதன் உட்காந்துருக்கார்ல, புதன் சுக்கிரன் வெளிச்சத்தில் உட்காந்துருப்பார் பரணியில். அதே சமயத்தில் அங்கே மிதுனத்தில் போன உட்காந்துருக்க செவ்வாய் மிருகசீரத்தில் உட்காரலாம்ல, அவர் எதில் உட்காந்துருக்கார் செவ்வாய் திருவாதியில் உட்காந்துட்டார். ஆக ராகு கேதுக்கள் சைலண்ட் ஸ்பெக்டேட்டராக இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, சூப்பர்வைசிங் பண்ணிருக்கு. எல்லா கிரகம் தொடர்பு, கிரகம் எல்லா நிலையும் தொடர்பு கிடைக்குது. எல்லாம் ஒருவே ஜம்முன்னு பார்த்துட்டு இருக்கு, எல்லாம் கிராஸாக. அந்த மாதிரி அமைப்பில் கிரகநாதர்கள் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறான்னு நினைக்கிறேன். இல்லை தங்களுடைய கடமை என்னன்னு டிஸ்கஸ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். விவாதம். சூரியனை முதற்கொண்டு தொடர்பு கொண்டிருந்தாலும் அந்த கிரகங்கள் எல்லாமே ராகுவும் அமைதியாக இருக்கான். கூடவே புதன் வக்கர நிலையில் இருக்கார். புதன் எப்போதும் வக்கர நிலையில் இருந்தாலும் புத்தி வேற மாதிரி வேலை செய்யறதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த சித்திரை மாதம் ரொம்ப ஃபுல்லாக நிறைய யோகம் கிடைக்கும் எல்லாருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த ஆனி மாதம் வரும்போது ஆ அந்த ஆனி மாதத்தில் உனக்கு சனீஸ்வரன் இப்போ வக்கரமாவார். ஆவணி மாதத்தில் பின்னாடி வரும்போது அவரும் குருவும் வக்கரமா வக்கரகதி ஆவார். ஆவணி கடைசியில் இருபத்தஞ்சாந்தேதி. இப்படி பார்க்கும்போது அதுவும் நன்னாவே இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இந்த குரு சனி இல்லைன்னா ஒன்றுமே வழி இல்லை. ஒரு பக்கம் கொள்ளக்காரன் அடிச்சுன்னு போயிட்டு இருப்பாங்க, நாசம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் வாழடா போயிட்டு இருப்பாங்க. நமக்கு ஸ்திரமான அரசுகளே கிடையாது. ஸ்திரமாக அரசுகள் இருந்து நல்லா வியாபாரம் பண்ணிட்டு இருப்பானுங்க. நமக்கு எப்போதுமே இந்தியாவில் ஒரு சுதந்திரம் என்னன்னா இப்படி வேணால் வாழலாம் அப்படின்னு நிலைமை தான் உண்டாயிருக்கு. எளிமையாக வாழ்ந்து வாழ்ந்து பழக்கம் இருக்கிறதுனால நமக்கு பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தில் எப்படிலாம் ரோடெல்லாம் இருந்தது அதே மாதிரி ரோடு பழகிடும். ரோடு பழ அப்படி தான் இருக்கும். சுத்தமாக ஒன்றும் இருக்கும் போது இல்லை, ஒரே பேச்சு தான் மிச்சம். எங்கே பார்த்தாலும் ஒரே பேச்சு, செயலில் ஒன்றுமே இருக்காது. நாடு ஊரெலாம் அப்படி தான் இருக்கும். நமக்கு நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தலையிட்டால் போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். அதே சமயத்தில் குடும்பம் நன்னா ஒத்துமையாக இருக்கும். எப்படியோ பணம் வரும், ஜீவனம் நல்லா ஒரு குறையும் இருக்காது. குருவும் சனி துணை இருக்கும்போது நமக்கு என்ன காலம் மாற்றி மாற்றி எல்லாருக்கும் வழி பண்ணுற சேஃப்டி செக்யூரிட்டி சொல்லக்கூடியது நம்ம சுதாரிச்சுக்கணும், அவ்வளோதான். நம்ம வந்து மெத்தனமாக இருக்கக்கூடாது. சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி நல்லபடியாக வாழணும். இதே சுச்சுவேஷன் அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருக்கும். அந்த ரொட்டேஷனில் வருதில்ல, வருஷங்கள் திருச்சி ரொட்டேஷன் வந்துட்டே இருக்கும்போது ரிவைஸ்டு எடிஷனில் வரும். இந்த காலத்தில் சாரநாதன் மாறி இருப்பான், அவ்வளோதான். திருக்கணத்தில் டிஃப்ரென்ஸ் வரா மாதிரி சாரநாதன் மாறி இருப்பான், மற்றபடி வேறு ஒன்றும் இருக்காது. அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குரு அப்பா போன வருஷத்துக்காட்டு நல்லா கொடுக்க போகிறார். சுபகிருது சோபகிருது, சோபிக்கிறதுன்னு அர்த்தம், சோகம் இல்லை, சோபிக்கிறது. அந்த வருஷத்தில் குரு சித்திரா மாதம் ஒன்பதாம் தேதி பயிறார், மேஷத்துக்கு பெயரார். காலபுருஷனுடைய வீடு, உங்களுடைய பூர்வ புண்ணியாடி வீடு. பூர்வ குரு உட்காரா உட்காரலாமா? நல்லா உட்காரலாம், தப்பே இல்லை. கோச்சார குரு அது தனிப்பட்ட வாழ்க்கையில் ஜாதகமாக அமையும் போது அப்போ தான் குறை சொல்லிக்கலாம், இப்போ சொல்ல வேண்டாம். கோச்சார குரு மேஷத்தில் உட்கார்றதுனால பெரிய ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கிறது. பூர்வ புண்ணியாதிபதி சொல்லக்கூடிய வீட்டில் செவ்வாய் வீட்டில் குரு உட்கார்ந்துக்கிறார். சுகஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியத்தில் உட்கார்ந்துக்கிறார். அவரே ராசி அதிபதி, அவர் தான் அத்தனைக்கு கொடுத்தே ஆகணும். அவர் பூர்வ உட்கார்ந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் இல்லை, பொதுவாக எல்லாருக்கும் இந்த குரு கொடுக்கறதுக்காக தான் பூர்வ புண்ணியத்தில் உட்கார்ந்துருக்கார். It is meant for every one, every ஆத்மா சம்மந்தப்பட்ட உடல் கொடுத்தாங்க. சரி, அங்கே ஜீவனத்துக்கு அத்தனை கொடுக்க சம்மந்தப்பட்டது. அந்த பூர்வத்தில் உட்கார்ந்த குருவானவர் ராசிக்கு நேர தன்னுடைய பார்வை எங்கே பார்க்குறாரு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தை பார்ப்பார், துலாத்தை பார்க்குறாரு இல்லையா? அதே மாதிரி குரு புண்ணியாதி குருவானவர் தன்னுடைய பம்பதாம் பார்வையை பார்க்கும்போது ஒவ்வொருடையே பார்க்குறாரு, தனுசையை பார்க்குறாரு இல்லையா?
அப்படி என்ன இருக்குது உங்களுக்கு? குறைச்சலே இல்லையா உங்களுக்கு? அப்புறம் என்ன உங்களுக்கு இருக்கு? எல்லா விஷயத்துலையுமே இந்த குருவுடைய இது, குரு இப்போ வக்கரமால ஆனி மாதம் ஆகிறார். ஆனி மாதம் சனீஸ்வரர், அதுக்கு பிறகு ஆவணியில் தான் குரு வக்கரம் அதிகாரார். ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நாலஞ்சு மாதத்துலேயே குரு வக்கரம் நிவர்த்தி ஆடுறார். புரட்டாசி மாதம் வரும்போது ராகுகேது பயிற்சி, ராகுகேது பயிற்சி புரட்டாசி மாதம் வரும்போது ராகு மீ மீனத்துக்கும் கேதுக்கும் வருவார். ஓ, சுகஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கானு, ஜீவனத்தில் போய் கேது உட்காந்துருக்கானே, ஐயோ எதுக்கு ஒரு ஜான் நாலு ஜான் ரெண்டு ஜான் கீழே இறங்குறது, ஏ ஒரு பிரச்சனையும் இல்லை. குரு விடுபட்டுறார், குரு மேஷத்தில் ஃப்ரீ ஆகிட்டார். அதனால் அங்கிருந்து இந்த மார்கழி மாதம் புரட்டாசி மாதத்துக்கு பிறகு அந்த செவ்வாய் அங்கிருந்து கன்னிலேருந்து எட்டாம் பார்வையால் பார்க்குறாரு, நாலாம் பார்வையால் உங்கள் நடு ராசியை பார்க்குறாரு. என்ன மாதிரி கிடைக்கும் பாரு, எப்படி பாரு, அங்கே பார்த்து அவர் கனெக்ட் பண்ணி பண்ணி கொடுக்குறாரு. சத்தம் பண்ணாமல் செவ்வாய் பண்ணுறாரு. அந்த லாபத்தில் உட்கார்ந்த பிறகு தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களை உலகத்துக்கு வெளியில் கொண்டு வந்து காமிக்கும். எப்பேற்பட்ட ஒரு குரு உங்களுக்கு நன்றி கடமைப்பட்டிருக்கோம் சொல்கிற அளவுக்கு அத்தனை ராசி தனுசு ராசினர்கள்லாம் அப்படி எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு பெருமைக்குள்ளவராக சம்பந்தப்பட்ட பூர்வ புண்ணாதி செவ்வாய் சைலண்ட்டாக அமைதியாக சத்தம் பண்ணாமல் பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத் சேலிங்காக பண்ணி கொடுக்குறார். அவரே அயன செய்த போகாதிபதி, ஒரு கொச்சனை இல்லை. எத்தனை நிம்மதியற்ற வாழ்க்கையில் எத்தனை போராட்டங்கள், எத்தனை சலிப்புகள், வயர்வுகள், முயற்சிகள், வேர்வுகள், விவஸ்தை, அவஸ்தைகள், இதெல்லாம் இல்லாத ஒரு காலம் என்னென்னா ஐப்பசி மாதம், சித்திரை மாதம், ஐப்பசி மாதம், ஆவணி மாதம் கூட சொல்ல முடியாது. பொருட்ட அந்த ஐப்பசி மாதத்துக்கு மார்கழி மாதத்துலேருந்து கடைசி வரைக்கும் கவலையே இல்லை. கொஞ்சம் இந்த புரட்டாசியில் கொஞ்சம் ஆட்டம் இருக்கும். ஆனி மாதத்துல வக்கரம் மாறினால கொஞ்சம் ஜெர்க்கு இருக்கும். வக்கரம் மாறினாலும் உங்களுக்கு பெனிஃபிட் தான் தவிர, இதுக்கு ஒரு நமக்கு நல்லதுன்னு தவிர நமக்கு மூளை ஒர்க் பண்ணணும் இல்லை, வேலை செய்யணும் இல்லை. அப்படியே அதை நம்ம எப்படி நம்மெல்லாம் இருக்கணும், கொள்ளணும், எப்படி சமாளிக்கணும் அப்படின்ற அமைப்பில் அதுக்கு ஒரு நிலைமை சொன்ன மாதிரி ஆக்கி நல்லது தான் உங்களுக்கு பண்ணுறாரு. சைலண்ட் ஸ்பெக்டேட்டராக உட்காந்துட்டு இந்த மார்கழி மாதத்தில் ஒரு ராசியில் உட்காந்துட்டு தனுசில் உட்காந்துட்டு செவ்வாய் உங்கள் ராசி நம்ம ராசி தனுசுலேயே உட்காந்து செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் நல்லா வரும். அப்புறம் தான் அவங்க அடுத்த வீட்டுக்கு போகிற சுக்கிரன். அதுக்கு பிறகு மேலே உட்காந்துருக்கிற குரு ராசி பரிவர்த்தனை பண்ணிக்கிறார்.
வியாபாரம் மொத்தமாக அப்படி மணி மணி மோட சாத்துறா மாதிரி அந்த மாதம் தனுசு மாதம் பார்த்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. அதனால் எல்லா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஜீவனத்துக்கெல்லாம் ஒரு குறையும் இல்லை. எல்லா நாடும் வெளிநாடு இப்போ சம்பாதிக்கலாம். இங்கே வாத்தியா என்ன பண்ணுறோம், இது பண்ணுறோம், புரோகிதம் பண்ணுறோம்னா வெளிநாட்டு ஏகப்பட்ட கோயில் வந்துச்சு. உங்களுக்கு எல்லாரும் சான்ஸ், எல்லா இடத்துலையும் நம்ம ஆளுங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பாரத பூமி முதல்ல பகவான் சொத்தம், உலகம் ஃபுல்லாக சொந்தம், உலகம் ஃபுல்லாக இருக்கும். அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் கன்சல்டன்சியோ வாத்தியாயனம் பண்ணுற சொல்றதுக்கோ அல்லது குரு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தான் கன்ஸ் இது விஷயங்களுக்கோ அட்வைஸ் கமிட்டிகளோ எதுலையாக இருந்தாலும் சரி, கணக்கு வழக்கு பார்க்குறது சொல்லி ஆடிட்டிங் சொல்கிறது எதுவாக இருந்தாலுமே, ஜென்ரல் ஃபிசிஷியன் சொல்கிற மருத்துவம் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, சங்க சங்கீதங்கள் வாத்தியார் எது கலைகள் சங்கீதம் பொதுவாக சாஸ்திரிய சங்கீதங்கள் தான் குரு. அதே மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் அந்த குரு தொடர்பு, இன்ஜினியரிங் டாக்டர் எது வந்தாலுமே குரு வேணும். குரு தொடர்பு இல்லை அது ஒன்றுமே நடக்க முடியாது. ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் உண்டோ அது நம்ம சம் சம்பிரதாயங்கள் எல்லாமே எல்லாத்துக்குமே குரு தொடர்பு இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அப்பேற்பட்ட குருக்கு நல்ல மரியாதை வந்து கொடுத்து ஒரு க பூர்ணங்கம் வச்சு இந்த வருஷம் த சோபகிருத வருஷத்தில் கொடுத்துறார். வரவேற்று அருமையாக பண்ணுறார். பாக்யாதிபதி சவ் சூரியன் முக்கத்திலேயே உட்காந்து பூர்வ உட்காந்து அவங்கள வர ஆசீர்வாதம் வாங்கிக்கிறார். குரு பயந்து அவரை வரவேற்கிறார். பாக்யாவி தொடர்பு கிடைக்கிறது நிறைய பாருங்கள் ராசிக்கு. அதாவது அதே சமயத்தில் செவ்வாய் அட்டமத்தில் உட்காந்து சப் சப்தமத்தில் உட்காந்து சப் சப்பத்த சப்தமத்தில் உட்காந்து தனுசுக்கு சப்தமத்தில் உட்காந்து புதன் வீட்டில் உட்காந்துட்டு பூர்வ புண்ணியாதிபதி புதன் வீட்டில் உட்காந்துட்டு ச சப்த சப்த அது பேர் என்ன மிதுனத்தில் சப்தமத்தில் உட்காந்து சப்தமாதி புதன் பூர்வ புண்ணியில் உட்காந்துருக்கார். உட்காந்துட்டு வக்கரம் முறிஞ்சி புல் யோகம் கொடுக்குறார். குரு தொடர்பு ஆரம்பத்திலே சூரியனோடு இருக்கார். பாக்யாதிபதி பூர்வ புண்ணிய தொடர்பு சம்பது பத்தாம் வீட்டு அதிபதி சொல்லக்கூடிய புதன் இல்லையா தொடர்பு கிடைக்குது. அதே சப்தமாதிபதி புதன் தொடர்பு கிடைக்கிறது. சப்தமாதி புதனும் பூர்வ புண்ணியாதி சொல்லக்கூடிய அவரும் அயன செய்த செவ்வாயும் பரிவர்த்தனை பண்ணிக்கிறாங்க. அவர் இந்த அந்த துவக்கத்திலேயே இப்போ இந்த மாதம் மார்கழி மாதம் கேட்கவே வேணாம், நல்லாவே இருக்குது, அட்டகாசம். குரு செவ்வாய் ராசி இருக்குது.
என்ன வேணும் உங்களுக்கு? மகுடம் சாத்தினா தலை கிரீடம் சாத்திருக்கு. எப்போதும் ஒரு கான்டெஸ்ட்டோ கான்டெஸ்ட் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு ப்ரைஸ் கொடுத்து ரிசீவ் பண்ணி அவார்டு கொடுப்பாங்க. அப்படி அவார்டு கொடுத்து பந்தா இது போட்டு சால்வை போட்டு வள விட்டு அப்படி அந்த மாதிரி தான் உங்களுக்கு விழாக்களாக வீ வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து பாராட்டுகள் குவிஞ்சிட்டு இருக்கும். விழாக்களை கொண்டு சாதாரண மன்னனாக இருப்பீங்க. எல்லாருக்கும் அறிவு ஞானம் வித்தித்தி எல்லாம் உங்களுடையால் தான், தெய்வம் தான் வருது. எல்லா வியாபார விருத்தி கருணை காட்சி என்னென்ன உண்டோ அதெல்லாம் உங்களால் தான். உங்கள் தொடர்பு வச்சு தான் எல்லாம் நடக்கிறது. அதனால் உங்களுடைய அந்தஸ்துக்கு என்றைக்கும் ஒரு வெளியே தெரியணும். அதுக்காக தான் அந்த வருஷம் சோபகிருத வருஷத்தில் உங்களை உயர்த்தி உயர்த்தி வைக்கிறேன். அந்த ப பங்குனி மாதம் வரும்போது கூட செவ்வாயும் குருவும் ராசி பலன் பண்ணிகிட்டு இருக்கு. அங்கே பாருங்கள், அப்போவே உட்காந்துருக்குறாங்க. கடைசி வரைக்கும் செவ்வாய் ஒரு சைலண்ட்டாக அமைதியாக ஆனந்தமாக சத்தம் பண்ணாமல் காரியத்தை முடிச்சு கொடுத்துருக்காரு. அதில் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் பண்ணுறாரு. மற்ற கிரகங்கள்லாம் அனுகூலமாக இருக்குது தொடர்பு. ஸோ மகரத்தில் உட்காந்து சனி எப்படி இருக்கு? துலா ஐப்பசி மாதம் தன் பார்வையால் பத்தாம் பார்வையால் பார்க்குறது துலாத்தை. ஒத்துற வக்கரமெல்லாம் முடிஞ்சு எதுவுமே இல்லை, பியூர் தெளிவு. என்ன வேணும் உங்களுக்கு? அத்தனை கலந்தாச்சு. இந்த அமைப்பு எல்லாத்துக்கும் எல்லாரும் கிடைக்கிறது. ஆனால் பெருமை யாருக்குன்னா குருக்கு தான். அவர் அதான் அப்பேற்பட்ட ஒரு பெருமை சார்ந்த தனுசு ராசினர்களுக்கு மகர தலையில் கீழே வச்ச ஒரு அமைப்பு தான் இந்த தனுசு இந்த குரு பெயர்ச்சி அமையர்னு சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.